So hi friends, welcome to Yummyvlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெஸ்ட்டான ஒரு பிளேஸை ரிவீல் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட சீக்ரெட்டாக சொல்கிறேன், இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு இடம். என்ன காரணம்னா, என்னுடைய நண்பரை வச்சு தெரிஞ்சு நான் வந்திருக்கிறேன். என்னப்பா அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய இடம்னு கேட்குறீங்களா? அதாவது கிளியரன்ஸ் சேல்ஸ், இவங்ககிட்ட டைரெக்டாக வாங்கி ஹோல்சேலில் வாங்கி சேல் பண்ணுறவங்க நிறைய பேர் கடைக்காரங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்களே டைரெக்டாக வந்து கிளியரன்ஸ் சேல் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே அப்படி தான் பெஸ்ட்டாக இருக்க போது. அதாவது இவங்களுடைய இடமாகட்டும் சரி, எல்லாமே ஓவரால் கஸ்டமைஸும் இருக்குது, நீங்கள் இருக்கிறதும் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுக்குறாங்க, குவாலிட்டி என்ன, அது போக என்னென்ன ரேஞ்சில் இருக்குது, மெயினாக வுட்கிங் எந்த அளவுக்கு கொடுக்க போகிறாங்க, இது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்துட்டு மற்றதெல்லாம் அப்படியே நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எடுக்கல போகலாம். அதான் கிளியர் சேல்ஸ்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த ப்ரைஸிங்க்கு யாருமே கொடுக்க முடியாது. அது போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்லைனர், ஓகேங்களா? இது எல்லா வீட்லேயும் ரெக்லைனர் வேணும்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ ஆனால் காஸ்ட் அதிகமே வாங்க முடியாதுன்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க இல்லையா? பட் இங்கே அப்படி கிடையாது. ஸோ இந்த ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா அதாவது நார்மல் கிளாத்து கிடையாது, ஸ்வேடு கிளாத்தில் அதாவது சூப்பரான ஒரு கிளாத்தில் ஃபைன் ஃபினிஷில் ப்ரீமியமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே ரெக்லைனர் வந்து 9,999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேறு லெவல், ஓகேங்களா? ஸோ அப்படியே இங்கே பின்னாடி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் கார்னர். ஆக்சுவலாக இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கிளாத்தோட விஷயமே இதுதான். தண்ணி என்ன படல் உள்ளாருங்க பாருங்க, அப்படியே வெளியே வந்துடும், ஓகேவா? ஒன்றுமே ஆகாது, தண்ணி பாட்டு தண்ணி வெளியே வந்துட்டே இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக அப்படியே வந்து 17,999, 18,000 ரூபா, ஓகேங்களா? ஸோ கிளியரன்ஸ் சேல்ஸ் மேக்ஸிமம் 18,000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் 5 சீட்ரு வருது, 5 சீட்ரு வருது. அது போக பார்த்தீங்கன்னா 20,000 30,000 போகுது 5 சீட்ரு. ஸோ இந்த கார்னரே பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா. கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது இந்த ரெண்டும் அப்படியே தெளிவாக பார்த்துக்குங்க, சரிங்களா? இது வந்து கார்னராகவும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் எப்படி வேணால் உங்கள் பெட்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா. 25,000 ரூபா கிடையாதுங்க, கிட்டத்தட்ட இது வந்து 25,000 ரூபாய்க்கு விற்றுட்ருப்பாங்க, 20 ரூபாய்க்கு விற்றுட்ருப்பாங்க. ஸோ இது எடுத்தாலும் 15 தான், அதாவது 14,999. இந்த பக்கம் இருக்கிறது எடுத்தாலுமே 14,999 தான். பாருங்கள் எந்த அளவுக்கு ரேட் இருக்குது. ப்ளஸ் வந்து உட் அண்ட் ஹேண்டிலோட, ஓகே, நல்லா பார்த்துக்குங்க. இது ரெண்டும் நான் மாண்டேஜ் கூட ஆட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இதுவும் 5,000, இதுவும் 5,000. ஸோ இந்த ப்ரைஸுக்கு யாருமே தர முடியாது. இதில் ஒரு மோடா வந்துடும், அங்கே மோடா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மோடா வந்துடும், இந்த மோடாவோட எப்படிங்க சூப்பரா? இதுதான் இந்த ரேட்டு. அதுக்கப்புறம் அப்படியே இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற ஹோம் தேட்டருக்கு போடக்கூடிய ரெக்லைனர் இந்தோ இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே திருப்புறம் பாருங்க, ரெக்லைனர் 12,500 மட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்கு யாருமே தரமாட்டாங்க. இதில் வந்து கப் ஹோல்டரோட உங்களுக்கு ரெக்லைனர் இருக்குது. அது போக பேட் ஒன்று தனியாக வந்துடுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 12,500 மட்டும். ஸோ அடுத்த ரெண்டு கார்னர் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா இது ஒன்று பார்த்துக்குங்க, இது ஒரு கார்னராக, அது போக இங்கே ஒரு கார்னர் இருக்குது. அதாவது சைடெல்லாம் வுட் பேஸில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வுட்டில் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 75,000 80,000 சம்திங் வரும். ஸோ ப்ரீமியம் பட்ஜெட்டில் ஓகேங்களா. ஸோ இவங்க கிட்ட 49,999 தான் இதோடைய ரேட்டு ஓகேங்களா. அப்படியே இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்னர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு கார்னர், இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஓகேங்களா. ஸோ இது 30, இது வந்து 49,999 2 சீட்டர் ஓகேங்களா. ஸோ இது வந்து மால்ஃபினா ஃபேப்ரிக்கில் உள்ளே வந்து ரெக்கரான் பஞ்சோட கொடுக்குறாங்க. இது எல்லாமே சீட்டர் எல்லாமே வந்து ஃபோம் ஓகேங்களா. ஸோ இந்த 2 சீட்டர் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது ஓகேங்களா. இந்த 2 சீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,999 ரூபா மேக்ஸிமம். இது வந்து வெளியே வாங்கும்போது பட்ஜெட் நீங்களே சொல்லுங்கள் என்ன பட்ஜெட்டில் கிடைக்குன்றத. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 ரூபா போடுவாங்க இந்த இதுக்கு. நம்ம இங்கே கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 9,999 ரூபாய்க்கு இந்த 2 சீட்டர் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, இவங்களால எவ்வளோ வேணாலும் பண்ணி கொடுக்க முடியும். கஸ்டமைஸும் அவைலபிள். இதில் கலர் வேரியண்ட்டும் இருக்குது, எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த 2 சீட்டருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ஸர் சோஃபா இருக்குது. இது மெயினாக நிறைய பேர் விரும்புவாங்க. இந்த செஸ்ஸர் சோஃபா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீட்டர் அப்படியே வந்து 9,999 ரூபாய் கொடுக்குறாங்க. அது போக பக்கத்தில் இருக்கிற ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,500 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குவாலிட்டி பார்த்துக்குங்க, குவாலிட்டியில் வேறு லெவலில் இருக்கும். ஸோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது ஓகேங்களா. ஸோ மெயினாக எல்லாமே இந்த மாதிரி பட்ஜெட்டில் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ அப்படியே இந்த மாதிரி ஒரு புக் ஷெல்ஃப் ஆகட்டும் சரி, பூஜா ராக் ஆகட்டும் சரி, இந்த ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும் சரி, இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 டோர் நான் சொல்கிறேன், 2 டோரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,500 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அது போக 3 டோர் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன வேணுமோ கீழே போய்ட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா புக் ஷெல்ஃபு, பூஜா என்ன அடியில் வேணாலும் வாங்கிக்கலாம், எந்த மாதிரி கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் ஓகேங்களா. ஸோ furniture சம்மந்தப்பட்டது எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வாய்ப்பை.
ரெக்கார்டிங்.
ஸோ அடுத்தது இந்த டெக்கோரா லான்ச்சர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெக்கோரா லான்ச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியே எல்லாமே வந்து மேக்ஸிமம் குறைஞ்ச பட்ஜெட், குறைஞ்ச குறைஞ்ச கம்மி விலையில் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 கொடுப்பாங்க இல்லைங்களா. ஸோ ஆனால் இவங்ககிட்ட இந்த டெக்கோரா லான்ச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,999, அதாவது 20,000 ரூபா ஓகேங்களா. ஸோ அப்படியே இங்கே வாங்க, இதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரீமியமான ஒரு லான்ச்சர். அதாவது சைடில் படுத்துக்கலாம், அங்கே 2 பேர் உட்காந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபீலே வேறு லெவலில் இருக்கும் இது ஓகேங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 28,000 கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக அங்கே பக்கத்தில் ஒன்று இருக்குது.
இது பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 3 விதமாக 4 விதமான ரேட்டில் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு லெவல் ஒரு கம்ஃபர்ட்டில் இருக்கும். கீழே அப்படி தான், ஓகேங்களா? ஸோ எல்லாமே பெஸ்ட்டு குவாலிட்டி, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க இவங்ககிட்ட. இது மட்டும் இல்லாமல், அதாவது சோஃபாஸ் மட்டும் பிரம்மாண்டம் இல்லாமல் ப்ரைஸ் ரேஞ்சில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படியே வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன் கட்டில், அதாவது டீக், பியூர் டீக், ஓகேங்களா? டீக் ஆகட்டும் சரி, எல்லா விதமான சைஸ்லையும் வச்சுருக்காங்க. ஸோ கஸ்டமைஸ் அவைலபிள் கட்டிலில். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸோட வேணும், எனக்கு வந்து கஸ்டமைஸ் வேணும், இல்லை வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குஷன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னா எல்லாமே இவங்களால பண்ணித்தர முடியும். அது போக பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், சோஃபாக்கு எவ்வளோ ஃபேப்ரிக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் இந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்கன்னா ப்ரைஸ் எந்த ரேஞ்ச் கொடுப்பான்னு பார்த்துக்குங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வேணும் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் கீழே போயிட்டு நம்பருக்கு மெயினாக contact பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது இந்த 3 சீட்டர் பற்றி நம்ம பார்த்துருவோம். 3 சீட்டர் அதாவது கொஞ்சம் ப்ரீமியமாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த 3 சீட்டரோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதாவது 19,999 கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக எனக்கு வந்து அந்த ரூமே வந்து ஒரு லக்ஸுரியாக தெரியணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு 3 சீட்டர், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 23,999 கொடுத்துட்ருக்காங்க. எது எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், என்ன கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். மெயினாக கீழே போய்ட்டு நம்பருக்கு மெயினாக contact பண்ணிக்கங்க. திரும்ப திரும்ப நான் தான் சொல்கிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமாக எனக்கு வந்து டீக்கில் வேணும், எனக்கு சோஃபாஸ் வந்து டீக்கில் இருந்தால் நல்லாயிருக்கும் வீட்டில் இது பண்ணுற மாதிரின்ட்டு கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு மாடல் இருக்குது. இந்த ஒரு மாடலும் கிடையாது, நிறையா மாடல் இருக்குது. ஸோ எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 32,999 கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து 3 சீட்டர் கிடையாது. மெயினாக வந்து 3+1+1 5 சீட்டரோட சேர்த்து 32,999 கொடுத்துட்ருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்ன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கஸ்டமருக்கு போகிறது. ஸோ இவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது உங்களுக்கு 3+1+1 வந்துடுதா, அது போக சென்டராக போகிறதுக்கு ஒரு பெஞ்சு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், ஒரு பெஞ்சோட உங்களுக்கு 5 சீட்ரு, ஓகேங்களா? இதெல்லாமே ராவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நிறைய மெயினான விஷயங்கள் நிறைய காட்டுற உள்ளுக்குள்ள. இது ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பு இவங்களாலையும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு மகாராஜா டைப், ஓகேங்களா? ஸோ இது வந்து டைனிங், ஆக்சுவலாக டைனிங்கோட சேர் இது. ஸோ அந்த டைனிங் சென்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு மேலே நம்ம எந்த மாதிரி வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஓவல் ஷேப்பு, ஸ்கொயர் டைப்பு எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே வந்து ஒரு 4 சீட்டுனா 4 சீட்டு, இல்லாட்டி 5 சீட்டுனா 5 சீட்டு, அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் இவங்களுடைய வேலைப்பாடுகள் பற்றி சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி வேணாலுமே இவங்களால பண்ணித்தர முடியும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிங்கிள் சீட்டராக வேணும், அதாவது நம்மளுடைய குழந்தைகளுக்கு தனியாக வந்து ஒரு சோஃபா வேணும் அப்படின்ற பட்சத்துக்கு இதில் நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு பாருங்கள் ஹெட்ரெஸ்ட்டோட வந்துடுது.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் சீட்டர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு இவங்க கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நார்மலாக இல்லாமல் எல்லாமே இவங்க கொடுக்குறது எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில். இதே வந்து கண்டிப்பாக வெளியே போச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு 4500 5000 சொல்லுவாங்க சிங்கிள். ஆனால் இவங்க கொடுக்குற ரேட் 2500 கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது மெயினாக வந்து டைனிங் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? டைனிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது டைனிங்கில் நிறைய விதம் இருக்குங்க. 6 சீட்டர் இருக்குது, 4 சீட்டர் இருக்குது, கஸ்டமைஸ் இருக்குது, அதாவது ஓவல் ஷேப் இருக்குது, ரவுண்ட் ஷேப் இருக்குது, ஸ்கொயர் டைப் இருக்குது, நிறைய இருக்குது. அது இல்லாமல் மேலே கிளாஸ் வந்த மாதிரியும் இருக்குது, கல் வச்ச மாதிரியும் இருக்குது. எல்லாமே இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எது வேணாலும், அதாவது டைனிங்னா டைனிங் மட்டும் கிடையாது, டேபிள் மட்டும் கிடையாது, இந்த சேர்லேயும் உங்களுக்கு கஸ்டமைஸ் உண்டு. ஸோ இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட டிசைன் இருந்தாலுமே இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க, பண்ணி கொடுக்க தயார். இவ்வளோ தூரம் அடிக்கிற வெயிலில் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு சுற்றி காட்ட, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது, கீழே இவங்களுடைய contact நம்பருக்கு contact பண்ணிக்கோங்க. எல்லா மாடலும் வரும். பேசிக்காக இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன், அதாவது இவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சரர், நிறைய கடைகளுக்கு சப்ளை பண்ணுறவங்க, ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கிளியரன்ஸ் சேல்ஸை நீங்கள் பார்த்தீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வாய்ப்பு, ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்கு யாரும் தர முடியாது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு குவாலிட்டி எப்படி இருக்குது, இந்த ரேஞ்சுக்கு வாங்கலாமா வேண்டாமா எல்லாமே கலந்து கேட்டு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye.